ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற நீர் ஒரு கால் ஓவாம் நெடும் தாரை கண் பனிப்ப பார் ஒரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் நீர் ஒரு கால் ஓவா நெடும் தாரை கண் பணிப்ப பார் ஒரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வார் உருவப்பூண் முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவப் பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏர் உருவப் பூம்புணல் பாய்ந்து.